அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. நம்ம TNPSC Questions Area அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே 2022 நம்ம வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அதே கான்செப்டை பேஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து புதுசாக இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய பேட்டர்ன் வந்து மாறிடுச்சு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ வந்து முக்கியமாக கொஷின் கேட்கக்கூடிய பகுதிகளை செலக்ட் பண்ணி அதில் இருந்து நம்ம வந்து கொஷின் எடுத்து வீடியோ வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு வீடியோ இது பத்திரிகைகள், முக்கியமான பத்திரிகைகள் வந்து நம்ம வந்து இந்த வீடியோ வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட பத்திரிகைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள் வீடியோ. கட்டாயம் ஒரு கொஷின் நீங்கள் வந்து அடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது நான் பத்திரிகைகள் மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணி நான் பார்ட் 2வாக வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துட்றோம். எப்படி இருந்தாலும் ஒரு கொஷின் வந்து உறுதியாக வந்து வந்துடும். இப்போ லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 எக்ஸாமில் இந்த பத்திரிகைகள் தொடர்பாக ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ஹெட்டிங் நான் வந்து க்ரியேட் பண்ணி இதிலிருந்து நான் எல்லா கொஷினுமே நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த கொஷின் என்ன அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வீடியோ வந்து முழுமையாக வந்து பார்க்கலாம். இந்த கொஷின் தான் இப்போ 2025 குரூப் 4 எக்ஸாமில் கேட்ட கொஷின். பாருங்கள், நியூ இந்தியா என்னுடைய இது பார்த்தீங்கன்னா அன்னி பேசன்ட் அம்மையார். நியூ இந்தியா வந்து அன்னி பேசன்ட் அம்மையார், அதனால் பாரதியார் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து இதுவும் தவறு. தேசபக்தன், நவசக்தி ரெண்டுமே வந்து திருவி கல்யாண சுந்தரம், திருவிக்கா. தேசபக்தன், நவசக்தி வந்து ரெண்டுமே வந்து திருவிக்கா. தி ஹிந்து ஜி சுப்பிரமணியம். தி ஹிந்து வந்து ஜி சுப்பிரமணியம். அப்படி பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா நவசக்தி, தி இந்து, அதாவது 3 4 3 மற்றும் 4 சரி. ஆனால் டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீழே வந்து தவறாக வந்து கொடுத்துருக்காங்க. 1 2 வந்து தவறு, 3 4 வந்து சரி. ஸோ இந்த கொஷின்னு பேஸ் பண்ணி தான் அந்த பத்திரிகைகள் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து ரெடி பண்ணி எவ்வளோ பத்திரிகைகள் இருக்கோ எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். 1 2 மிஸ் ஆனாலும் அது நம்ம பார்ட் 2வில் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். எப்படி இருந்தாலும் இதுலேருந்து கேட்டால் கட்டாயம் நம்ம வந்து ஒரு கொஷின் வந்து நம்ம வந்து சரியாக பண்ணிட முடியும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம யூடியூப் சேனலில் லெசன் வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஷின்ஸ் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து புத்தகமாக வந்து வெளியிட்டிருக்கோம். நீங்கள் வீடியோஸ் பார்க்குறவங்க ஃப்ரீயாக வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் புத்தகமாக வேணும்னாலும் நீங்கள் வந்து புக்ஸ் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்மளுடைய வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் பாருங்கள். ரிவிஷன் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான புக்காக வந்து இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக்கு படிக்கிறீங்க, படிச்சுட்டு நோட்ஸ் எடுக்கவே தேவையில்லை. நம்ம நோட்ஸ் எடுத்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். கொஷின் இருக்கும், 4 ஆப்ஷன் இருக்கும், ஆன்சர் கீ இருக்கும். கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக வந்து இருக்கும். உங்களுடைய டைம் வந்து ஃபுல்லாக வந்து சேவ் ஆகும். அது பார்ட் டைமாக படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப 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 ஒர்த்தான ஒரு புக்கு. நம்ம வெப்சைட்டோட லிங்க்கு கீழே இருக்குது. நீங்கள் ஃப்ரீ டைம் வந்து போய் பாருங்கள். தேவையான புக்ஸு வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்க்கலாம். பாருங்கள், Young India, Indian Opinion, Navajivan, Harijan, இந்த 4 பத்திரிகை பார்த்தீங்கன்னா Gandhiji. Young India, Indian Opinion, Navajivan, Harijan, Gandhiji. அதாவது ஒரு சில பத்திரிகைகள் வந்து தொடங்கியவர்கள் வரும், ஒரு சில பத்திரிகைகள் பார்த்திங்கன்னா அதனுடைய தொடர்புடையவர்கள் வந்து பேர் வந்து வரும். ஸோ இது காமனாக எல்லாமே முக்கியமான பத்திரிகைகள், அது காமனாக நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. பாருங்கள், அடுத்து அதாவது ஃபஸ்ட்டு கொஷின் வந்து Young India, Indian Opinion, Navajivan, Harijan நாலுமே பார்த்தீங்கன்னா Gandhiji, Gandhi. New India, Commonweal, Madras Standard, இது மூணுமே பார்த்தீங்கன்னா அன்னி பேசன்ட் அம்மையார். இதில் நிறைய டைம் கேட்ட கொஷின் நியூ இந்தியாலாம். இப்போ நம்ம பார்த்த குரூப் 4லையும் கேட்டிருந்தாங்கல்ல New India, Commonweal, Madras Standard மூணுமே பார்த்தீங்கன்னா அன்னி பேசன்ட் அம்மையார். இந்தியா விஜயா பாலபாரதம், இது மூணுமே பார்த்தீங்கன்னா பாரதியார். பாலபாரதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கில பத்திரிகை. இந்தியா விஜயா பாலபாரதம் மூணுமே வந்து பாரதியார். கேசரி, மராட்டா, மகாராஷ்டிரா மூணுமே பார்த்தீங்கன்னா பால கங்காதர திலகர். அதாவது இந்த மகாராஷ்டிரா அப்படின்றது டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க கொஷின் இது. ஸோ மராட்டாவை தான் மகாராஷ்டிரா அப்படின்னு கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஆனால் வந்து மகாராஷ்டிரா அது வந்து பாலகங்காதர திலகர் அப்படின்னு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து இருக்குது. ஸோ கேசரி மராட்டா நிறைய டைம் கேட்ட கொஷின். ஸோ பார்த்துக்கோங்க, கேசரி, மராட்டா, மகாராஷ்டிரா மூணுமே பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். இந்தியா விஜயா பாலபாரதம் மூணு வந்து Bharathiyar. National Herald Jawaharlal Nehru. National Herald வந்து ஜவஹர்லால் நேரு. இண்டிபெண்ட் மோதிலால் நேரு. இண்டிபெண்ட் வந்து மோதிலால் நேரு. பெங்காலி சுரேந்திரநாத் பானர்ஜி. பெங்காலி வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி. தி இந்து சுதேசி மித்ரன் சுப்பிரமணிய ஐயர், ஜி சுப்பிரமணிய ஐயர். தி இந்து சுதேசி மித்ரன் வந்து ஜி சுப்பிரமணிய ஐயர். அடுத்து பாருங்கள், Al Hilal, Al Falaq, India wins freedom மூணுமே வந்து Maulana Abul Kalam Azad. Al Hilal, Al Falaq, India wins freedom Maulana Abul Kalam Azad. Navashakti Deshabhaktan Thiruvi Kalyana Sundaranar. அதாவது திருவிக்கா, நவசக்தி, தேசபக்தன் ரெண்டுமே இப்போ குரூப் 4 கேட்ட கொஷின். நவசக்தி தேசபக்தன் வந்து திருவி கல்யாண சுந்தரனார். நெக்ஸ்ட்டு ஞானபானு சுப்பிரமணிய சிவா. ஞானபானு வந்து சுப்பிரமணிய சிவா. பாலபாரதி வாவேசு ஐயர். பாலபாரதி வந்து வாவேசு ஐயர். வங்காள வர்த்தமானி ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஈக்கி. வங்காள வர்த்தமானி வந்து James Augustus Hicky. Samvad Kaumudi Mirat ul Akhbar, இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய். சம்வத் கௌமுதி மிராத் உல் அக்பர் வந்து ராஜாராம் மோகன் ராய். Rashtragoptar Voice of India Dadabhai Naoroji. இந்த ராஷ்டிரகோப்தாரெல்லாம் கேட்டிருக்காங்க question. Rashtragoptar Voice of India வந்து தாதாபாய் நௌரோஜி.
Som Prakash Ishwar Chandra Vidyasagar. Som Prakash வந்து Ishwar Chandra Vidyasagar. Indian Mirror Debendranath Tagore. Indian Mirror வந்து தேவேந்திரநாத் தாகூர். அமிர்தா பஜார் பத்ரிகா சிசிர் குமார் கோஷ் மற்றும் மோதிலால் கோஷ். அமிர்த பஜார் பத்திரிகா வந்து சிசிர் குமார் கோஷ் மற்றும் மோதிலால் கோஷ். தக்சீப் உல் அக்லாக் சர் சையத் அகமது கான். தக்சீப் உல் அக்லாக் வந்து சர் சையத் அகமது கான். உத்போதனா சுவாமி விவேகானந்தர். உத்போதனா வந்து சுவாமி விவேகானந்தர். வந்தே மாதரம் அரவிந்த் கோஷ். வந்தே மாதரம் வந்து அரவிந்த் கோஷ். தோழர் மௌலானா முகமது அலி. தோழர் வந்து மௌலானா முகமது அலி. மூக் நாயக், இதெல்லாம் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. BR Ambedkar. Mook Nayak வந்து BR Ambedkar. Hindustan Times Sundar Singh Lyallpuri. Hindustan Times வந்து Sundar Singh Lyallpuri. India Divide Desh Rajendra Prasad. India Divide Desh இது ரெண்டுமே வந்து ராஜேந்திர பிரசாத். இளம் இந்தியா ராஜாஜி. இளம் இந்தியா வந்து ராஜாஜி. அப்யூதயா இந்துஸ்தான் லீடர் இது மூணுமே பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா. அப்யூதயா இந்துஸ்தான் லீடர் மூணுமே வந்து மதன் மோகன் மாளவியா. குடியரசு பாருங்கள், இதெல்லாம் வந்து பெரியார் நிறைய டைம் கேட்ட கொஷின். குடியரசு, ரீவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை இதெல்லாம் வந்து பெரியார் அந்த ஆண்டுகளே வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க, நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இப்போ குடியரசுனா 1925, ரீவோல்ட் 1928, புரட்சி 1933, பகுத்தறிவு 1934, விடுதலை 1935. இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டு காலவரிசைப்படுத்துக்கணும் கேட்டிருக்காங்க. பொறுத்துக்களை இந்த சைடு பத்திரிகை கொடுத்துட்டு அந்த சைடு ஆண்டு கொடுத்துட்டு பொறுத்துக்க வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. Day of deliverance Muhammad Ali Jinnah. Day of deliverance வந்து முகமது அலி ஜின்னா. மக்களின் நண்பன் அதாவது people of friend AO Hume, இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கியவர். அவர் தொடங்கிய பத்திரிகை தான் வந்து பீப்புள் ஆஃப் ஃப்ரெண்ட் அதாவது மக்களின் நண்பன். Hindu view of life Radhakrishnan. Hindu view of life வந்து ராதாகிருஷ்ணன். சுய ராஜ்யா டி பிரகாசம். இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து எடுத்தது. நிறைய இதில் இருக்கிறது பாதிக்கு மேலே ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து எடுத்தது தான். சுயராஜ்யா வந்து T Prakasam. Bombay Chronicle Pheroze Mehta. Bombay Chronicle வந்து Pheroze Mehta. The Servants of India VS Srinivasa Sastri. The Servants of India வந்து VS Srinivasa Sastri. Bombay Herald James McLean. Bombay Herald வந்து James McLean.
Nation Sarvajanik Sabha Gopalakrishna Gokhale. Nation Sarvajanik Sabha Gopalakrishna Gokhale. வங்காளத்திலிருந்து வெளிவந்த முதல் தாய்மொழி நாளிதழ் இது சமாச்சார் தர்பன். சமாச்சார் தர்பன். காம்ராட் என்ற ஆங்கில பத்திரிகை யாருன்னா மௌலானா முகமது அலி. காம்ராட் வந்து என்ற ஆங்கில பத்திரிகை வந்து மௌலானா முகமது அலி. இந்தியாவின் முதல் பிராந்திய செய்தித்தாள் சம்வத் கௌமுதி. இந்தியாவின் முதல் பிராந்திய செய்தித்தாள் வந்து சம்வத் கௌமுதி. தாய்மொழி பத்திரிகை சட்டம் ஆண்டு வந்து 1978. இதெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க. தாய்மொழி பத்திரிகை சட்டம் வந்து 1878. பஞ்சாபி என்ற பத்திரிகை வந்து லாலா லஜபதி ராய். பஞ்சாபி வந்து லாலா லஜபதி ராய். யுகந்தர் புபேந்திரநாத் தத்தா. யுகந்தர் வந்து புபேந்திரநாத் தத்தா. யுகாந்திரம் வந்து அரவிந்தர். யுகாந்திரம் வந்து அரவிந்தர். நீதி அதாவது ஜஸ்டிஸ் டிஎம் நாயர். அது இன்னும் சில பேரெல்லாம் வரும், ஆனால் முக்கியமாக வந்து டிஎம் நாயர். திராவிடன் வந்து பக்தவச்சலம். திராவிடன் வந்து பக்தவச்சலம். ஆந்திர பிரகாசியா ஏசி பார்த்தசாரதி நாயுடு. ஆந்திர பிரகாசியா வந்து ஏசி பார்த்தசாரதி நாயுடு. திராவிட பாண்டியன் அயோத்திதாச பண்டிதர் ஜான் ரத்தினம். திராவிட பாண்டியன் வந்து அயோத்திதாச பண்டிதர் ஜான் ரத்தினம். ஒரு பைசா தமிழன் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் வந்து அயோத்திதாச பண்டிதர். ஞான சாகரம் அதை வந்து தமிழில் வந்து அறிவுக்கடல் அப்படின்னு வந்து பெயர் மாற்றம் வந்து செஞ்சிருப்பார் மறைமலை அடிகள். ஞானசாகரம் அல்லது அறிவுக்கடல் வந்து மறைமலை அடிகள். திராவிட நாடு, காஞ்சி, ஓம் லேண்டு இது மூணுமே வந்து அறிஞர் அண்ணா. இதெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க. திராவிட நாடு, காஞ்சி, ஓம் லேண்டு அறிஞர் அண்ணா. இந்தியாவின் முதல் பத்திரிகை பெங்கால் கெசட். இதனுடைய ஆசிரியர் வந்து ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஈக்கி. இந்தியாவின் முதல் பத்திரிகை வந்து Bengal Gazette, James Augustus Hicky. Forward இதழ் சித்தரஞ்சன் தாஸ். ஃபார்வேர்டு இதழ் வந்து சித்தரஞ்சன் தாஸ். லோகோ பகாரி வந்து இதழ் வந்து we Nataraja Iyer. Logo Bihari இதழ் வந்து we Nataraja Iyer. So ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Thank you.